வணக்கங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம்ண்ணா.
Naam tamilar கட்சியில நீங்க என்ன, எப்படி, என்ன, எவ்வளவு நாள் பயணிச்சுட்டு இருக்கீங்க, என்ன பொறுப்புல இருக்கீங்க?
ரஞ்சித் குமார். நான் என் பேர் ரஞ்சித் குமார்ண்ணா. Naam tamilar கட்சியில மாணவர் பாசறையில அடிப்படை உறுப்பினராக இருக்கிறேன். கடந்த கட்சியில இரண்டு ஆண்டுகளா பயணிச்சுட்டு வரோம்.
இப்ப மாணவர் பாசறை அப்படிங்கிறீங்க, எத்தனை நாளா மாணவர் பாசறையில பயணிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணா.
எதனால மாணவர் பாசறையில இரு அதை தேர்ந்தெடுத்தீங்க?
நான் ஒரு மாணவன், அதனால மாணவர் பாசறையில சேர்ந்து பயணிச்சுட்டு வரேங்கண்ணா. இப்போ கடந்த ஒரு ஒரு வாரமா தான் மாணவர் பாசறையில இணைஞ்சு பயணிச்சுட்டு வரோம்.
கடந்த கடந்த இரண்டு ஆண்டு காலமா Naam tamilar கட்சியில இருக்குன்றீங்க.
ஆமாண்ணா.
Naam tamilar வளர்ச்சிக்காக நீங்க என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கீங்க? ஆஹ் எந்தெந்த எந்தெந்த நிகழ்வுகளை நேர்ல பார்த்துருக்க ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கு?
நான் கடந்த இரண்டு ஆண்டுகளா நடந்த மாவீரர்னால நேர்ல பார்த்துருக்கேன்னா, தேர்தல் சமயத்துல நிறைய நிகழ்வுகள் நடத்தியிருக்கோம். அது இல்லாம அதுக்கு முன்னாடி பழைய பொறுப்பாளர்கள்லாம் இருக்கும்போதும் நிகழ்வு நடத்திருக்கோம்னா, ஆனா தேர்தல் முடிஞ்சதுல இருந்து பழைய பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டதுல இருந்து கடந்த ஆறு மாதமா எந்தவித நிகழ்வும் நடக்கல. கட்சி ஒரு செயல்பாட்டிலே இல்லைங்கண்ணா. இப்பதான் திரும்பவும் மீண்டும் எழுந்து வந்துட்டு இருக்கு.
இல்ல, பழைய பொறுப்பாளர்கள்னா யார் சொல்றீங்க? இப்ப நீக்க, இப்ப கட்சியிலிருந்து வெளியே போன மாணவர் செயலாளர்கள்
இப்ப கட்சியில் சேர்க்கப்பட்ட பழைய பொறுப்பாளர்கள் பொறுப்புல இருக்கும்போது, அவங்க பொறுப்புல இருக்கும்போது நிகழ்வுகளை தொடர்ச்சியா நாங்க நடத்திட்டு வந்தோம். மாணவர் பாசறை சார்பா நிகழ்வுகளுக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தணும், நிலவேம்பு கஷாயம் கொடுத்தோம், மரக்கன்று கொடுத்தோம்னா. ஆனா அவங்களை கட்சியிலிருந்து நீக்கிட்டு இவங்க தலைமை பொறுப்பு ஏற்றுற பொழுது தேர்தல் களத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த பொறுப்பும் நடத்தலாங்க.
இல்ல, யார் நீக்குனது, எதனால நீக்குனாங்க?
ஒரு அவரோட தனிப்பட்ட தூண்டுதலுக்காக கட்சி விட்டு ரெண்டு பேரை செயல் செயலாடிட்டு இருந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டாருங்க.
சரி, இப்ப நீங்க வந்து இளைஞர் பாசறையில இருக்கன்றீங்க, மாணவர் பாசறையில இருக்கன்றீங்க.
மாணவர்
நீங்க உங்களுக்கு மேடை பேச்சுகள்லாம் வாய்ப்பு அளிக்கப்படுகிறதா? அந்த வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்துறீங்களா? இன்னும் என்ன வாய்ப்புகள் எதிர்பார்க்குறீங்க?
நான் Naam tamilar கட்சியில வாய்ப்புகள்ன்றது நிறைய இருந்துட்டே தான் இருக்கு, அதுக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த தலைமை பொறுப்புல வாய்ப்புகள் வச்சிருப்பாங்க, ஆனா அவங்க தரமாட்டாங்க. ஆனா இப்ப அந்த எந்த இதுவுமே கிடையாது. அவங்க வெளியே போனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு மேல இன்னும் வாய்ப்புகள் நிறைய நிறைய வந்துட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க மாணவர் பாசறை நாளைக்கு பொறுப்பு உங்களுக்கு எடுத்து வ வகிக்கும் பொழுது நீங்க அது அதன் மூலமா Naam tamilar கட்சி வளர்ச்சியை எப்படி உதவுவீங்க?
நான் மாணவர் பாசறை பொறுப்பு எனக்கு அளிக்கப்பட்ட பட்சத்துல மாணவர் பாசறையை பெருக்கி நிறைய புது புதிய மாணவர்கள் கட்சியில இணைத்து அதை ஒரு மாணவர் பாசறை மிகப்பெரிய அளவுல ஒரு குழுவா உருவாக்கி அடுத்து சேலம் ஒருங்கிணைந்த மாவட்டத்துல எந்த நிகழ்வு நடத்தினாலும் அதை மாணவர் பாசறை முன்னின்று சிறப்பா செஞ்சு தருவாங்க.
நன்றி.
நன்றி.